ஏய் பே
பேசவே கூடாது.
ஏய், சரி, என்ன
வாய மூடிட்டு சொல்றத மட்டும் தான் நீ கேட்கணும் இதுக்கு மேல.
எப்படி எப்படி அன்னைக்கு என்ன சொன்ன?
என்னங்க என்னங்க கேட்கணும்?
சண்டே நான் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு ஃப்ரெண்ட்ஸோட கிரிக்கெட் ஆட போயிருக்கேன்னு சொன்னேன். இப்ப புரியுது நீ எங்க போயிருக்கன்ட்டு.
நீ என்ன கேம் விளையாடிட்டு இருக்கியா ரெண்டு பொண்ணுங்க நடுவுல? நீ என்ன பெரிய மன்மதன் நினைப்பா உனக்கு மனசுல? உனக்குலாம் ஒரு பொண்ணே பெருசு, உனக்கு ஒரு ரெண்டு பொண்ணு கேக்குதா?
ஃபோன் பண்ணா உன் மூஞ்சிக்கு உனக்கு இதே கொஞ்சம் ஓவரா தெரியல. எத்தனை எத்தனை பேர் இப்ப நாங்க ரெண்டு பேர் தானா இல்ல வேற யாராவது இருக்காங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க.
இன்னும் பத்து பேர் இருபது பேர் இருக்காங்களா? ஏய், நீ ஒரு வருஷமா தான் பேசிட்டு இருக்க, நான் நாலு வருஷமா பேசிட்டு இருக்கேன்.
நீ ஒரு நிமிஷம் ஏச்சிக்கு வாய முடி.
ஏய், எல்லாம் உன்னாலதான் வந்துச்சு ஃபர்ஸ்ட்.
விட்டா ஓரா பேசிட்டு போறீங்க ரெண்டு பேருமே. ஆக மொத்தம் உங்களுக்கு தேவை நல்ல பையன் இல்லை, நல்லா செலவு பண்ற ஒரு ஆளு. நீ வந்து என்னை நல்லா டேக் கேர் பண்ணுவான் பார்த்து தான் உன்னை லவ் பண்ணேன். ஆனா நீ என்ன கேட்ட, உங்க அப்பா அம்மா விட்டுரு, எனக்கு தேவையானது வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் எனக்கு வாங்கி போட்டுரு. அப்புறம் என்ன சொன்ன, எனக்கு சமைக்க தெரியாது, ஒரு வேலைக்காரி வச்சிரு. அப்போ நான் எதுக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நான் அந்த வேலைக்காரியை கல்யாணம் பண்ணிப்பேன். நீ என்ன கேட்ட, மாசத்துக்கு ஒரு பட்டு புடவை, அது மட்டும் இல்லை மூணு வாரத்துல மூணு நாள் சினிமாக்கு இட்டு போனோம். ரெண்டாவது ஏதோ ஒரு பனிமணிக்கு என்ன சொன்ன, கொரியா. ஏன்னா நீ கொரியன் சீரிஸ் பாப்பா, அதனால உன்னை கொரியா கிட்டு போனோமா. ஆக மொத்தம் ஒரு நல்ல பையன், அவன் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுவான், அவன் நல்லா நம்மளை பாதுகாப்பான், நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுவான், லீட் பண்ணுவான். அது கிடையாது. உங்களுக்கு தேவை நல்லா செலவு பண்ணுறதுக்கு ஒரு பையன்.